ரூபாய் மூன்று கோடியே எழுபத்தைந்து லட்சம் மதிப்பிலான பள்ளி வகுப்பறைகள், அங்கன்வாடி கட்டிடங்கள், நியாய விலைக் கடை புதிய கட்டிடங்கள் மற்றும் சாலைகள் அமைத்தல், மழைநீர் கால்வாய் தூர்வார்தல் போன்ற பல்வேறு திட்டப் பணிகளுக்கு அமைச்சர் சாமு நாசர் அவர்கள் பூமி பூஜை செய்து அடிக்கல் நாட்டி திறந்து வைத்தார். பத்து ஆண்டுகளாக கிடப்பில் போடப்பட்டிருந்த நலத்திட்டங்கள் மற்றும் மக்களின் கோரிக்கைகள் ஆகியவற்றை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் நல்லாட்சியில் மக்களின் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. ஆவடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை மற்றும் அதிமுக ஆட்சியில் கிடப்பில் போடப்பட்டிருந்த திட்டப்பணிகளை மக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் ஆவடி காமராஜர் நகர், சேக்காடு, கவரன்பாளையம், பட்டாபிராம், சிஆர்பிஎஃப், திருமுல்லைவாயில் போன்ற பகுதிகளில் சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் சாமு நாசர் அவர்கள் மூன்று புதிய சிந்தாமணி மற்றும் கூட்டுறவு நியாய விலைக் கடைகளை குத்துவிளக்கு ஏற்றி திறந்து வைத்தார். பின்னர் சேக்காடு பகுதியில் அமைந்துள்ள குப்பை சேகரிக்கும் மையத்தின் உரம் உற்பத்தி செய்யும் இடத்திற்கு பூமி பூஜை செய்தார். தொடர்ச்சியாக ஆழ்துளை கிணறு மற்றும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் நிலையம் அமைத்தல் மற்றும் பேருந்து நிறுத்தம் மற்றும் நிழற்குடை அமைத்தல், நூலகம் திறந்து வைத்தல் போன்ற பதினொன்று பகுதிகளில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்தார். இந்நிகழ்ச்சியில் ஆவடி மாநகராட்சி ஆணையர் சரண்யா ஐ ஏ எஸ், பகுதி கழக செயலாளர்கள் நாராயண பிரசாத் மற்றும் சன் பிக்சர்ஸ் பொன் விஷயன் மற்றும் மாமன்ற உறுப்பினர் ஜோதிலட்சுமி நாராயண பிரசாத் மற்றும் வட்டக்கழக செயலாளர் மற்றும் அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர்.